எங்களின் தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொள்ளவும். அண்ணாச்சி ஸ்வீட்ஸ் & ஸ்னாக்ஸ். எங்களிடம் திருநெல்வேலி அல்வா, ஸ்ரீவில்லிபுத்தூர் பால்கோவா, கீழ இறால் மிளகு காரச்சேவு மற்றும் குச்சி காரச்சேவு இவை அனைத்தும் எங்களிடம் கிடைக்கும். செங்கல்பட்டு முதல் தாம்பரம் வரை உள்ள பகுதிகளில் தினசரி டோர் டெலிவரி செய்யப்படும். எங்களின் தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொள்ளவும். அண்ணாச்சி ஸ்வீட்ஸ் & ஸ்நாக்ஸ்.
நீங்கள் நீங்கள் எந்தெந்த ஏரியாலாம் சுற்றுறீங்க?
எங்களிடம் திருநெல்வேலி அல்வா, ஸ்ரீவில்லிபுத்தூர்
நீங்கள் எந்தெந்த ஏரியாலாம் பண்ணுறீங்க? நீங்கள்
எந்தெந்த ஏரியாவில்?
பால்கோவா, கீழ இறால் மிளகு காரச்சேவு
நீங்கள் டெலிவரி பண்ணுறீங்க நீங்கள்?
நானா?
மற்றும் குச்சி காரச்சேவு இவை அனைத்தும் எங்களிடம் கிடைக்கும்.
நான் இங்கே மெரினா பீச் சைடு, மெரினா
என்ன பீச் சைடு?
செங்கல்பட்டு முதல் தாம்பரம் வரை உள்ள பகுதிகளில் தினசரி டோர் டெலிவரி செய்யப்படும்.
இந்த ட்ரிபிள் கேணி, சைதாப்பேட்டை, கிண்டி, இந்த ஏரியாவில்.
எங்களின் தொலைபேசி எண்ணுக்கு
ஓகே, நல்லா இருக்கா
ஆ
தொடர்பு கொள்ளவும்.
அண்ணாச்சி அல்வா? அல்வா நல்லா இருக்கா?
அண்ணாச்சி ஸ்வீட்ஸ்
ஆ நல்லா இருக்கு.
பால்கோவா வேறு என்னென்னலாம் கொடுக்குறீங்க?
& ஸ்நாக்ஸ். எங்களிடம் திருநெல்வேலி அல்வா, ஸ்ரீவில்லிபுத்தூர் பால்கோவா, கீழ இறால் மிளகு காரச்சேவு
கீழே காரச்சேவு, பால்கோவா, அல்வா இவ்வளவும் பண்ணுறோம்.
எல்லாம் பண்ணுறீங்களா?
மற்றும் குச்சி காரச்சேவு இவை அனைத்தும் எங்களிடம் கிடைக்கும்.
பால்கோவா.
செங்கல்பட்டு முதல் தாம்பரம் வரை உள்ள பகுதிகளில் தினசரி டோர் டெலிவரி செய்யப்படும். எங்களின் தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொள்ளவும்.
இதான் தொலைபேசி எண்ணா?
அண்ணாச்சி ஸ்வீட்ஸ் & ஸ்நாக்ஸ். எங்களிடம் திருநெல்வேலி அல்வா, ஸ்ரீவில்லிபுத்தூர் பால்கோவா, கீழ இறால் மிளகு காரச்சேவு மற்றும் குச்சி காரச்சேவு இவை அனைத்தும் எங்களிடம் கிடைக்கும். செங்கல்பட்டு முதல் தாம்பரம் வரை உள்ள பகுதிகளில் தினசரி டோர் டெலிவரி
இதில் கீழே இதில் கீழே லிங்க் இருக்குது பாருங்கள், யூடியூப்பு.
ம்
செய்யப்படும்.
இந்த யூடியூப்பில் போடுவோம், ஓனர்கிட்ட சொல்லுங்கள்,
எங்களின் தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொள்ளவும். அண்ணாச்சி ஸ்வீட்ஸ் & ஸ்நாக்ஸ்.
ஓகேவா?
எங்களிடம் திருநெல்வேலி அல்வா, ஸ்ரீவில்லிபுத்தூர் பால்கோவா, கீழ இறால் மிளகு காரச்சேவு மற்றும் குச்சி காரச்சேவு இவை அனைத்தும் எங்களிடம் கிடைக்கும்.
இந்த யூடியூப்பில் போட்டுருவீங்க.
ஆமாம், உங்கள் நம்பர் இருந்தால் கொடுங்க, நான் உங்களுக்கு அனுப்புகிறேன்.
செங்கல்பட்டு முதல் தாம்பரம் வரை உள்ள பகுதிகளில் தினசரி டோர் டெலிவரி
அந்த ரெண்டாவது நம்பர் என் நம்பர் தான்.
Nine five nine seven four six double
செய்யப்படும்.
ஆ
எங்களின் தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொள்ளவும்.
three one six. உங்கள் பேர்?
பாலன்.
பாலன். என் பேர் வந்து ரவி.
அண்ணாச்சி ஸ்வீட்ஸ் & ஸ்நாக்ஸ்.
ஆ சரி ஓகே.
எங்களிடம் திருநெல்வேலி அல்வா,
நான் உங்களுக்கு நைட் அனுப்பிச்சி விட்றேன்.
ஆ சரி ஓகே.
ஸ்ரீவில்லிபுத்தூர் பால்கோவா, கீழ இறால் மிளகு காரச்சேவு மற்றும் குச்சி காரச்சேவு இவை அனைத்தும் எங்களிடம் கிடைக்கும். செங்கல்பட்டு முதல் Tambaram வரை உள்ள பகுதிகளில் தினசரி door delivery செய்யப்படும்.
So hard working people, please support. Very nice tasty Annachi halwa.
எங்களின் தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொள்ளவும்.
நல்லா இருக்குது பால்கோவா, நல்லா இருக்குது. சாப்பிட்டு பார்த்தேன், நல்லா இருக்குது.
அண்ணாச்சி ஸ்வீட்ஸ் & ஸ்நாக்ஸ். எங்களிடம் திருநெல்வேலி அல்வா, ஸ்ரீவில்லிபுத்தூர் பால்கோவா, கீழ இறால் மிளகு காரச்சேவு மற்றும் குச்சி காரச்சேவு இவை
அல்வாவும் நல்லா இருக்குது. ஓகேங்களா? நல்லா பண்ணுங்க. பாலன், நீங்கள் எந்த ஊர்?
ஏன்னா இது முக்கூடல், திருநெல்வேலி.
அனைத்தும் எங்களிடம் கிடைக்கும்.
திருநெல்வேலி முக்கூடல் ஜவாது.
செங்கல்பட்டு முதல் தாம்பரம் வரை உள்ள பகுதிகளில் தினசரி டோர் டெலிவரி செய்யப்படும்.
ஜவாதுலாம் முக்கூடல் ஜவாது விற்கிறாங்களே,
சொக்கலால், சொக்கலால்.
எங்களின் தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொள்ளவும்.
சொக்கலால்.
அண்ணாச்சி ஸ்வீட்ஸ் & ஸ்நாக்ஸ். எங்களிடம் திருநெல்வேலி அல்வா, ஸ்ரீவில்லிபுத்தூர் பால்கோவா, கீழ இறால் மிளகு காரச்சேவு மற்றும் குச்சி காரச்சேவு இவை அனைத்தும் எங்களிடம் கிடைக்கும். செங்கல்பட்டு முதல் தாம்பரம் வரை உள்ள பகுதிகளில் தினசரி டோர் டெலிவரி செய்யப்படும்.
ஓகே தலைவர்,
இந்த வீடியோ எனக்கு ஃபார்வர்ட் பண்ண முடியுமா?
எங்களின் தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொள்ளவும்.
நான் அனுப்புகிறேன்.
அனுப்புறீங்களா?
அண்ணாச்சி ஸ்வீட்ஸ் & ஸ்நாக்ஸ். எங்களிடம் திருநெல்வேலி அல்வா, ஸ்ரீவில்லிபுத்தூர் பால்கோவா, கீழ இறால் மிளகு காரச்சேவு மற்றும் குச்சி காரச்சேவு இவை அனைத்தும் எங்களிடம் கிடைக்கும். செங்கல்பட்டு முதல் தாம்பரம் வரை உள்ள பகுதிகளில் தினசரி டோர் டெலிவரி செய்யப்படும்.
கட் பண்ணணும்னு பார்க்குறேன், கட் ஆக மாட்டேங்குது.
எங்களின் தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொள்ளவும்.
அப்படி அது பாட்டு எடுத்துகிட்டே இருக்குது. ஆ, very good, very good.
அண்ணாச்சி sweets And snacks.
பால்கோவா, கீழ இறால் மிளகு காரச்சேவு மற்றும்
பாலன்.
எங்களிடம் திருநெல்வேலி அல்வா, ஸ்ரீவில்லிபுத்தூர் பால் வரை உள்ள பகுதிகளில் தினசரி டோர் டெலிவரி செய்யப்படும். எங்களின் தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொள்ளவும். அண்ணாச்சி ஸ்வீட்ஸ் & ஸ்னாக்ஸ். எங்களிடம் திருநெல்வேலி அல்வா, ஸ்ரீவில்லிபுத்தூர் பால்கோவா, கீழ இறால் மிளகு காரச்சேவு மற்றும் குச்சி காரச்சேவு இவை அனைத்தும் எங்களிடம் கிடைக்கும்.